அடடே மாப்பிள,
ஏன் மாமா?
என்ன அந்த பக்கம்?
ஒன்னும் இல்லை மாமா, இந்த முனிசாமி விதை நெல்லு காசு தரணும், ரொம்ப நாளா இழுக்க அடிச்சுங்கிறான்.
ஆ ஆ ஆ.
அதுதான் சரி வாங்கலான்னு போறேன்.
அட ஒரு எட்டு வந்துட்டு போங்க மாப்பிள.
ஒரு எட்டா என்ன? சரி இந்த வரேன் மாமா. ஏன் மாமா எப்படி இருக்கிறீங்க?
வாங்க வாங்க. எனக்கு என்னப்பா குறை, நான் நல்லா தான் இருக்கேன்.
அப்படியா?
ஆமா, என்ன ரொம்ப வேகமா போறிய, என்ன ஏதோ அவசரமா?
ஒன்னும் இல்லை மாமா, 1.5 மாசமா அந்த விதை நெல்லு காசு கொடுக்காம இழுக்க அடிச்சுங்கிறான்.
ஆ ஆ
இன்னைக்கு காலையிலே போய் அவனை பிடிச்சாதான் பிடிச்ச மாதிரி.
ம்.
அதுக்குதான் அவசரமா போறேன். நான் போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்தேன்.
அட இருப்பா, வந்ததே வந்த ஒரு டீயை குடிச்சிட்டு பாப்பா.
டீயா?
ம்.
அட யாரு மாமா இப்ப டீ ஒழுங்கா போடுறாங்க? நீ ஒண்ணு.
மாப்பிள, என் மங்களம் கையால நீ டீ குடிச்சது இல்லையே?
மங்களமா?
அட உன் அக்கா தான்பா, என் பொண்டாட்டி.
ஓ அக்காவா?
ஆ, ஆனா நீ டீ குடிச்சின்னா எனக்கு இன்னொரு டீ வேணும், எனக்கு இன்னொரு டீ வேணும்னு கேட்டுக்கினே இருப்ப.
ஆ ஆ ஆ
அது மட்டும் இல்ல, நீ எங்க டீ குடிக்க போனாலும் என் மங்களம் கொடுத்த டீ தான் உனக்கு ஞாபகம் இருந்தா பாத்து.
ஆ மாமா அப்படின்னா ஒண்ணு சொல்லு மாமா.
மங்களம்,
ஏங்க?
மங்களம், தம்பி யாருன்னு தெரியுதா? நம்மளுக்கு ரொம்ப வேண்டப்பட்ட புள்ள.
வாங்க.
ஏமா நிக்கிற? உன் கைப்பக்குவத்துல ஒரு டீ போட்டு எடுக்கணும்.
சரி போட்டாருங்க.
அப்புறம் மாப்பிள,
அதுக்குள்ள டீ ரெடி ஆயிடுச்சா?
இது என்ன இது? மாப்பிள, என் மங்களம் எல்லாத்துலயுமே செம ஸ்பீடு.
பேசாம கூட்டது காதுல கேட்காத மாதிரியே போயிருக்கலாமோ? பாலும் கொதிக்கல, டிகாஷனும் கொதிக்கல.
மாப்பிள எப்படி இருக்கு என் மங்களத்தோட கைப்பக்குவம்? புரிஞ்சு போச்சு, புரிஞ்சு போச்சு. இன்னொரு டீ வேணும்னு கேட்க தோணுமே.
இன்னும் ஒரு டீயா? எதை குடிச்சதுக்கே எதை போட்டு வாயை கொப்பளிக்குதுன்னு தெரியல.
ஏமா நீ ஏமா நிக்கிற?
தம்பிக்கு டீ போட்டு கொடுத்தா டீயை பத்தி ஒண்ணுமே சொல்லலைங்க.
மாப்பிள, மங்களம் ஆசைப்படுறான்ல, டீயை பத்தி எடுத்து சொல்றது.
சூப்பருங்க, அருமையா இருக்குதுங்க, வேற லெவலுங்க.
அதனால தாங்க எங்க போனாலும் எந்த விசேஷமா இருந்தாலும் மங்களம் டீ போட்டு கொடு, மங்களம் டீ போட்டு கொடுன்னு சொல்றாங்க. என்னால டீ போட்டே மாடலைங்க.
அது சரிங்க மாமா, இப்ப நான் வரேன் மாமா.
மாப்பிள, உன் முகத்தை பார்த்தாலே டீயை பத்தின கலை தாண்டவம் ஆடுது பாத்தீங்களா?
அடையாயா நீ வேற என் பாவத்தை கொட்டிக்கின்னு ஆளை ஒடிய.
தேம்பாறு ஓட்டம் மார்க்கெட்டில் கூட நான் பார்க்கலையே.